மதம் அப்படின்னு சொல்லும்போது மதம் சார்ந்த நம்பிக்கை, சடங்குகள், மூன்றாவது தொன்மங்கள், இந்த மூணையும் Bakthi Ilakkiyam உருவாக்குது. இந்த சமயம் என்பதை எது அச்சம் அவலம் கொடூரம்லாம் நினைச்சோமோ அதெல்லாம் ஒரு சமயத்துக்குள்ள வருது. பௌத்தர், சமணர், சாங்கியர் எல்லாமே எப்படி இருக்காங்கன்னா கருப்பா இருக்காங்க. அதையும் சொல்றாரு சம்பந்தர்வங்க எல்லாம் கருப்பா இருக்காங்கன்னு. இந்த சம்ஸ்கிருதத்துல எழுதினவன் வடக்கெல்ல பிராமணன் கிடையாது. நூத்துக்கு தொண்ணூறு வீதம் பிராமணர்கள் தெற்கத்திய பிராமணர்கள். சைவ சித்தாந்தம் என்பது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ் பௌத்தம், தமிழ் சமணம் மாதிரி தமிழ் வேதாந்தம் தான் saivam. நம்ம தமிழ் மூலம் தான் எல்லா வேலையும் பண்ணுது. ஆக தமிழ் அறிவு மரபு தான் ஆக்கவும் செய்து அழிக்கவும் செய்யுது. silappadikaram த்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? சீத்தலை சாத்தன் யார்? கூலவாணிகன், வாணிக வர்க்கம். இளங்கோ ஒரு வாணிகர். இளங்கோவடிகள் யார் என்ற புத்தகத்தை எடுத்து படிச்சு பாருங்க, ரகுநாதன்ல ஆயிரம் பக்கத்துல எழுதியிருக்கிறார். ஆக அப்படி ஒரு வணிக வர்க்கத்தின் ஆதரவோடு உருவான சமண பௌத்தத்தை காலி செய்வதற்கு அல்லது அதை அழித்தொழித்து விட்டு நில உட நில உடைமை வர்க்கம் மேலெழுது. ஆக அரசு என்பது நில உடைமை உற்பத்தியிலிருந்து தான் உருவாகுது. நீங்க கைலாசபதியினுடைய கோபுரவாசலும் புலைப்பாடியும் படிச்சு பாருங்க. கோபுரம், தஞ்சாவூர் கோபுரம் உயர உயர கீழே எம்ஜிஎஸ் நாராயணனை போய் காமிச்சாங்களாம். எம்ஜிஎஸ் நாராயணன் உங்களுக்கு தெரியும், கேரளாவில் மிகப்பெரிய அறிஞர், ஒரு மார்க்சிய அறிஞர். அவரை போய் தஞ்சாவூர் கோயில போய் பார்த்து மேலே ஏற ஏறி பார்த்தாராம். பார்த்துட்டு அப்புறம் தான் சொன்னாராம், அந்த நிலங்களையும் பார்த்தாராம். இந்த நிலங்களில் இருந்து தான் இந்த உயரம் வந்திருக்கு. அதுதான் கைலாசபதி கோபுரவாசலம் புலைப்பாடியும். கோபுரம் உயர உயர புலைப்பாடிகள் அதிகரித்தன. ஆக உழைக்கும் மக்கள் சுரண்டப்பட்டனர். சோழர் காலத்துல நிலம் விற்கப்பட்டது, சொத்துரிமை தனி சொத்துரிமை கிட்டத்தட்ட உண்டாயிருச்சு. ஆக இந்த நில உடைமை அரசின் நலம் காப்பதற்காகத்தான் saivam வைணவம் உதவின. அதுக்கு பின்னால வந்து வேளாளர்களுடைய இணை எழுச்சியும் பார்ப்பனர்களுடைய இணைப்பு இருந்துச்சு. சம்பந்தர் பார்ப்பனர், அப்பர் வேளாளர், இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பொது எதிரியை காலி பண்றது. அப்ப சில இடங்கள்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா அப்பருடைய பாடல்லே சிவனும் திருமாலும் ஒன்னா தெரிவாரு. அதே மாதிரி முதலாழ்வாருடைய பாடல்ல பாத்தீங்கன்னா அதே மாதிரி சிவன் திருமால் எல்லாம் ஒன்னா தெரியுறாங்க, ஒரு பாட்டுல இருக்கு. நான் அப்ப சொல்றதுக்கு நேரம் இல்லை. ஆக இவர்கள் ஒரு பொது கூட்டணி, saivam வைணவம் என்பது ஒரு கூட்டணி. இப்ப இந்த பரந்த இடது முன்னணி நம்ம சொல்றோம் பாருங்க, அது மாதிரி அந்த காலத்துல ஒரு வைதீக முன்னணி உருவாக்கப்பட்டு அவர்கள் ஒரு கூட்டணி வைத்துக் கொண்டு பொது எதிரியை சமண பௌத்தர்களை காலி செய்வது. அப்ப இந்த இந்த மதம் அப்படின்னு சொல்லும்போது மதம் சார்ந்த நம்பிக்கை, சடங்குகள், மூன்றாவது தொன்மங்கள், இந்த மூணையும் Bakthi Ilakkiyam உருவாக்குது. மதம் சார்ந்த நம்பிக்கை, மதம் சார்ந்த சடங்குகள், மதம் சார்ந்த தொன்மங்கள், இது மூணும் Bakthi Ilakkiyam உருவாக்குது. இப்ப நம்பிக்கை என்பது தனி மனித தனி மனிதன் கடவுள் மீது கொள்ளக்கூடிய நம்பிக்கை. அப்புறம் வந்து நீங்க சடங்குகள் வந்து பாத்தீங்கன்னா கிரியை, சைவத்துல சரியை, கிரியை, ஞானம், யோகம், நாலு நெறி சொல்லப்பட்டிருக்கு. கிரியை என்பது கோயில்ல போய் சடங்குகள் செய்து கோயிலை சுத்தப்படுத்துறது. அப்ப இந்த கிரியை நெறியை தான் உழவாரப்படை, நம்ம அப்பருடைய உழவாரப்படை கோயில் பூரா வந்து போறார். அப்ப உழவாரப்படை கையில இருக்கிறது வந்து வெறும் கோயிலை சுத்தமா வச்சிருக்கிறதுக்கு மட்டும்தானா? அதுக்கு பின்னால நிலவுடைமை வர்க்கத்தினுடைய வர்க்க நலன் இருக்கிறதுன்னு நான் சொல்லல, ஆ வேலுப்பிள்ளை சொல்றார். ஆ வேலுப்பிள்ளை தமிழர் சமய வரலாறுல அப்பர் கையில் இருக்கும் உழவாரப்படை என்பது கோயிலை சுத்தம் செய்வதற்கு மட்டுமல்ல, அதற்கு பின்னால் நில உடைமை வர்க்கத்தினுடைய ஒரு ஆதிக்க அதிகாரம் இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். ஆக அரசு மத அடையாளத்தை பெறுவது என்பது பல்லவர் காலத்திலே உருவாயிருச்சு. நந்தி, நந்தி முத்திரை, கட்டுவாங்கம் என்கிற கொடி, நந்த பல்லவர்களுடைய கொடி கட்டுவாங்கம். அந்த கட்டுவாங்கம் எப்படிப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா, மனித எலும்புகளால், முழங்கை முழங்கால் எலும்பு, தலையில மண்டையோடு, இதை போய் வைக்கிறது. அப்ப க இந்த சமயம் என்பதை எது அச்சம் அவலம் கொடூரம்லாம் நினைச்சோமோ அதெல்லாம் ஒரு சமயத்துக்குள்ள வருது. சிவபெருமான் வந்து அவர் வந்து காட்டுல இருப்பாரு. நீங்க காரைக்கால் அம்மையாருடைய இந்த திருவாலங்காட்டு பதிகத்தை பார்த்தீங்கன்னா பிணம் அப்படியே எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, பணத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய பேய் மகள். ஆக அப்படியான காட்டுல சுடுகாட்டு சாம்பலை பூசிக்கொண்டு அவர் வர்றார். ஆக இப்படி இந்த Bakthi இலக்கியங்கள் என்பவை சமயத்திற்கான இறைவன் பற்றிய தோற்றம், இறைவன் எப்படி இருப்பான் அதுக்கு முன்னாடி தெரியாது, இறைவனுடைய தோற்றம், இறைவனை பற்றிய தொன்மங்கள். குறிப்பா சிவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அட்ட வீரட்டம் என்று சொல்லுவார்கள். எட்டு விதமான வீ வீர செயல்களை செய்தார். அட்ட வீரட்டானம், எட்டு தலம் இருக்கு, ஒவ்வொரு தளத்துல ஒவ்வொரு வீர செயலை செய்தார்னு சொல்லி அந்தந்த இடத்துக்கு முக்கியத்துவம் தர்றது. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கு மேற்பட்ட தலங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. நீங்க போய் பாடின பாடினீங்கன்னா அத்தனையும் ஒரு ஐநூத்தி இருபது தளத்துல போய் பண்ணா எப்படி அந்த கருத்து போய் சேர்ந்துருக்குன்னு பாருங்க. ஐநூத்தி இருபது தலங்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட தலங்கள்ல போய் பாடி இருக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு தளத்துல ஒரு வீர செயல். ஒரு இடத்துல வந்து காலனை உதைத்தார் மார்க்கண்ட புராணம். ஒரு இடத்துல வந்து நம்ம பிரம்மன், பிரம்மனுக்கு நாலு தலை இருந்தது, செருக்குல இருந்தனால ஒரு தலையை மட்டும் கழட்டி தனியா வச்சுட்டு மூணு தலையாக்கி விட்டார்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா யானையினுடைய தோலை உரிச்சாரு, சலாந்தரனை கொண்டாரு, இப்படி முப்புறத்தை எரித்தார். ஆகாயத்துல போயிட்டு இருக்கும்போது நிறைய பெரிய டிராபிக் ஜாம் ஆயிருச்சு. மூணு பேர் கோட்டையை கட்டிட்டாங்க அரக்கர்கள், தாருகாட்சன், கமலாட்சன், வித்யுன் மாறி. எல்லாம் தேவர்கள் போய் ஐயா போயிட்டு வர முடியலையா, பூரா பூரா கோட்டையை கட்டி வச்சுட்டாங்க, வண்டி போறதுக்கு இடைஞ்சலா இருக்கணும்னே அவர் அப்படியே நெற்றி கண்ணை பார்த்தாரு, மூணு எரிஞ்சு போச்சு. முப்புறம் எரித்த கதை இது எல்லாமே வருது. இது திட்டமிட்டு சம்பந்தர் வந்து திட்டமிட்டு எழுதுறார். நீங்க வந்து எட்டாவது பாட்டுல வந்து ராவணனுடைய ஆணவத்தை அடக்கியவர். ராவணன் வந்து கையிலே மலையை தூக்கிட்டான். தூக்குன பிறகு அவர் பெருவிரலை வச்சு ஒரு அமுக்கு அமுக்குனாரு, அப்படியே அமுங்கி போச்சு. அதுக்கப்புறம் அவன் கை விரலே வைத்து சாமகானத்தை மீட்டினார், பிழைச்சு போன்னு விட்டுட்டார். ஆக எட்டாவது பாட்டு முழுக்க ராவணனை அடக்கியது. ஒன்பதாவது பாட்டு முழுக்க இந்த திருமாலும் பிரம்மனும் வந்து அடிமுடி தேடினது. அவர் மேல உலகளந்த மாதிரி உலகளந்தார்ன்றது திருமாலுக்கு இருக்கு, சிவனுக்கு வச்சிருக்கிறாங்க. சிவனை தேடி இவர் மேல போறாரு, அப்படியே பறவையாகி அன்னமாகி மேல போய்கிட்டே இருக்காரு. பிரம்மன் கண்டுபிடிக்கவே முடியல. ஒரே ஒரு இந்த தாளம்பூ அந்த இதழ் மட்டும் வருதுன்னா அது எத்தனையோ கோடி ஆளா இருந்து நான் வர்றேன்னு சொல்லுது. இவர் கீழே பன்றியாகி போய்கிட்டே இருக்கிறார், கண்டுபிடிக்க முடியல, அடிமுடி. அப்ப சிவபெருமானை ஒரு தனிப்பெரும் தலைவராக காட்டக்கூடிய முயற்சி தான் அந்த ஒன்பதாவது பாட்டுல மாலையன். பத்தாவது பாட்டு முழுக்க புறச்சமயங்களை காலி பண்றது. நம்ம அரசையா சொன்னார் பாருங்க, அந்த வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா நம்ம பேராசிரியர் தீசு நடராஜன் எழுதியிருக்கிறாரு, ஒரு வசவு சொல் அகராதியை தயாரிக்கலாம்ன்றார். டிக்ஷனரி எது எதுக்கோ டிக்ஷனரி போடலாம். அபியூஸ் வேர்ட்ஸுக்கு ஒரு டிக்ஷனரி போட்டீங்கன்னா நீங்க சம்பந்தருடைய பத்தாவது பாட்டை எடுங்கன்றார். அமணர், குண்டர், நின்று துழல் அமணர். அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா கருப்பா இருக்காங்க. அது ஐம்பத்தெட்டுன்னு சொல்லிட்டாரு. அதுல முக்கியமா இருக்கிறது என்ன, கருப்பா இருப்பாங்க. அதான் நீங்க கவனிச்சுக்கிறணும். இந்த இந்த சமணர் பௌத்த பௌத்தமும் சேர்ந்துதான் வருது. பௌத்தர், சமணர், சாங்கியர் எல்லாமே எப்படி இருக்காங்கன்னா கருப்பா இருக்காங்க. அதையும் சொல்றாரு சம்பந்தர், இவங்கெல்லாம் கருப்பா இருக்காங்கன்னு. ஆக இப்படி தொடர்ச்சியாக பாடலை திட்டமிட்டு ஒரு கருத்து நிலையை உருவாக்குவதற்காக பார்க்கிறார். ஆனால் அதே நேரத்தில் இந்த பக்தி இயக்கம் என்பது பௌத்த சமணத்தின் அறிவு மரபுக்கு எதிராக ஒரு உணர்ச்சி மரபு வருது. அதனாலதான் சமணத்தினுடைய துறவை காலி பண்ணி இல்லற வாழ்க்கையில, ஏன்னா சமணர்கள் போய் மலை மேல உட்கார்ந்து, இப்ப நேத்து கூட சாந்தலிங்க ஐயா சொன்னாரு, முன்னாடி உள்ள பத்து போச்சு அறுபதா இருபதா இத்தனை நாள் உண்ணாவிரதம் இருந்தான்னு சொல்லி. அப்ப இந்த உயிரை ஒடுக்கி இருக்கக்கூடிய அந்த உண்ணாவிரதம் துறவுக்கு மாறாக மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், நீ காட்டுல போய் துறவி பண்ண தேவையில்லை. சம்பந்தர் சொல்றார், இந்த உலகத்திலே இருக்கலாம், இந்த உலகத்திலிருந்து வாழலாம். ஆக இந்த உலகத்தின் மீதான உண்மையை ஏற்றுக்கொள்ளுதல் இது ரொம்ப முக்கியமானது. இந்த இடத்துல சைவ சித்தாந்தத்துக்கும் வேதாந்தத்துக்கும் ஒரு பிரச்சனை வருது. எல்லாமே வந்து இந்த சம்ஸ்கிருதத்தில் எழுதினவன் வடக்கெல்ல பிராமணன் கிடையாது. நூத்துக்கு தொண்ணூறு வீதம் பிராமணர்கள் தெற்கத்திய பிராமணர்கள். ஆதிசங்கரர் யார், ராமானுஜர் யார், மத்துவர் யார்?
துவைதம், அத்வைதம், விசிஷ்டா துவைதம், மூணு தான் இந்திய தத்துவ மரபுல முக்கியமானது சொல்றோம். மூணு தத்துவத்தையும் உருவாக்கியவர்கள் அன்றைய தமிழர்கள், தமிழ் பார்ப்பனர்கள், அவ்வளவுதான். அதுல ஆதிசங்கரர் தமிழ்நாட்டுல அன்றைய காலடின்றது இன்றைய தமிழகம் தான். ராமானுஜர் இங்க இருந்தார். இப்ப இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, சங்கருடைய அத்வைதம் என்பது பிரம்மம் ஒன்றுதான், ஜீவாத்மாவுக்கு எந்த இதுவும் இல்லை, உலகத்துக்கு இருப்பு இல்லை, மாயாவாதம். மாயாவாதத்தை அவர் தனியா ஒன்னும் உருவாக்கல, பௌத்தத்திலிருந்து கடன் வாங்கிட்டாரு, அவர் ஒன்னும் சொந்தமா உருவாக்கல. இந்த உலகம் சூனியம்ன்றது ஆதிசங்கரர் அவரா உருவாக்கின கருத்துல பௌத்தத்திலிருந்து வாங்கப்பட்ட சூனியவாதத்திலிருந்து எடுக்கப்பட்டது. அப்ப அத்வைதத்தில் பிரம்மம் ஒன்றுதான் நிதர்சனம், உலகம் இல்லை, உண்மை இல்லை என்று சொல்லுவதுதான் அவருடைய அத்வைதம். அப்ப அந்த அத்வைதத்தில், ஆனா சைவ சித்தாந்தத்துல வரும்போது உலகம் உண்மை, உயிர்களும் உண்மை, saivam அதை ஏத்துக்கிறது. அதனால இந்த இடத்துல வேத ஒரு சைவத்தை நீங்க வேத மதத்துக்குள்ள அருவ அறுவகைக்குள்ள வைதீகத்துக்குள்ள கொண்டு போனாலும் சைவ சித்தாந்தம் என்பது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ் பௌத்தம், தமிழ் சமணம் மாதிரி தமிழ் வேதாந்தம் தான் saivam, தமிழ் வேதாந்தம் தான் saivam. அப்ப சைவ சித்தாந்தம் அது அத்வைதமாக இருந்தாலும் அது உலகத்தின் இருப்பை ஏற்றுக்கொள்கிறது, விசிஷ்டாத்வைதம் மாதிரி. ராமானுஜர் என்ன பண்ணாருன்னா, அத்வைதம் தான் ராமானுஜர் சொன்ன. துவைதம்ன்றது ரெண்டும் சேர முடியாது. மத்துவர் சொன்னது ஜீவாத்மா வேற பரமாத்மா வேற, அத்வைதம் எல்லாம் ஒண்ணுன்னு சொல்றது. காக்கை குருவி எங்கள் ஜாதி, பார்க்கும் மரங்களில் எல்லாம் நீ இருக்கிறாய் நந்தலால, தீக்குள் விரலை விட்டால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதையே, இதான் அத்வைதம். ஆனால் இந்த அத்வைதத்தில் நிற்பதுவே நடப்பதுவே நீங்கள் எல்லாம் கற்பனையா எல்லாம் மாயேன்னு சொல்லும் போது காண்பதெல்லாம் உண்மை, காண்பதெல்லாம் சக்தி கண்டீர் வேறில்லைன்னு சொல்றார் பாருங்க பாரதியார். அந்த நிலைப்பாடு தான் ராமானுஜருடைய நிலைப்பாடு. அவர் உலகத்தின் இருப்பை ஏற்றுக்கொள்கிறார், அதனாலதான் அது விசிஷ்ட அத்வைதம். ஆக இந்த தத்துவங்கள் எல்லாம் இங்கிருந்து உருவானவை தவிர வடக்கிருந்து தனியா உருவாகல. நமக்கு சொந்த செலவுல சூனிய நம்மாளுக தான் வைக்கிறான், வெளியாள் கிடையாது. ஆக இந்த தத்துவத்தை உருவாக்கி, அதே மாதிரி நீங்க சமண பௌத்தத்துல பானீங்கன்னா தர்மசேனர் யாரு, நாலந்தா பல்கலைக்கழகத்துல போய் அந்த புத்த திரிபீடகத்துக்கு உரை எழுதினது யாரு, எல்லாம் தமிழ் பார்ப்பனர்கள் தான், வேற யாரும் கிடையாது. தத்துவ நம்ம தமிழ் மூலம் தான் எல்லா வேலையும் பண்ணுது. ஆக தமிழ் அறிவு மரபு தான் ஆக்கவும் செய்து அழிக்கவும் செய்யுது. நம்ம தான் இனம் பிரித்து எடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஆக இப்படி இந்த மூர்த்தங்கள், வழிபாடு, புராணங்கள் ஒரு பக்கம் உருவாகின்ற போது இந்த வைணவத்திலும் இது போன்ற ஒரு அடிப்படை. இப்ப saivam வந்து முழுக்க பன்னிரண்டு திருமுறைகள் தொகுத்து வச்சுட்டாங்க. முதல் ஏழு திருமுறை தேவாரம், அதுல முதல் மூணு சம்பந்தர், ஏன்னா அவர் பார்ப்பனர்.
அப்பர் வந்து வயசால சீனியரா இருந்தாலும் அவருக்கு ரெண்டாவது இடம் தான். நாலு அஞ்சு ஆறு தான். சுந்தரர் ஏழாவதா வச்சுட்டாங்க. இப்ப இந்த தொகுப்புக்குள்ள இன்னொரு பிரச்சனை பாத்தீங்கன்னா, சைவ சித்தாந்தத்துல திருமந்திரம் பத்தாம் திருமுறை, திருமந்திரம் சைவ திருமுறை ஆகுமா? இப்ப நீங்க வந்து சைவத்துல வந்து தோத்திரம், சாத்திரம், புராணம். சாத்திரத்துல வந்து திருமந்திரத்தை வச்சிருக்கிறாங்க, புராணத்தை பெரிய புராணத்துல வச்சிருக்கிறாங்க, தேவாரம் திருவாசகம் தோத்திரம். இப்ப கேள்வி என்னன்னா, திருமந்திரம் சைவ சித்தாந்தத்துக்குரிய சாத்திரமா? ஒரு கேள்வி. ஏன்னா திருமந்திரத்துல வந்து சைவத்துல வந்து புரோகிதம் கிரியை நிறைய சொல்லப்படுது. சரியை கிரியைய அப்பர், சுந்தரர், சம்பந்தர் மூணு பேரும் சொல்றாங்க சரியை கிரியைய. ஆனால் நீங்கள் திருமந்திரத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா புரோகிதமே கிடையாது. அன்பு சிவம் என்பார். என்ன அர்த்தம் அதுக்கு? என்பே விறகாக்கி பொன்போல் கனலில் பொரிய வைப்பினும் அன்போடு அகங்குழைவார்க்கன்றி என்போல் மைதினையை எய்த உண்ணாதே. நீங்க உங்க உடம்புல இருக்க எலும்பையே எடுத்து விறகாக்கி உங்க சதையவே அறுத்து போட்டு நீங்க இறைவனை வழிபட்டா கூட இறைவனை அடைய முடியாது. அன்பின் வழியை தான் அடைய முடியும்ன்றார். அங்க சிவம்ன்றது இறைவனே தவிர சிவபெருமான் கிடையாது. அன்பு சிவம் இரண்டென்பார் அறிவிலார், அன்பு சிவமாவது யாரும் அறிகிலார், அன்பே சிவமாவது அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரு. இதுக்கு மேல என்ன வேணும்? உள்ளம் கோயில் ஊனுடம்பு ஆலயம். கோயிலுக்கு கோயில் பண்பாட்டுக்கு எதிரானதுங்க. கோயிலாவது ஏதடா குளங்களாவது ஏதடா, கோயிலும் குளங்களும் கும்பிடும் குலாமரே, கோயிலும் மனத்துளே குளங்களும் மனத்துளே, ஆவதும் அழிவதும் அவனாலே. சிவவாக்கியார் திருமந்திரத்துல இருக்குங்க. ஆக இப்ப என்ன பிரச்சனைனா, நீங்க சைவம்னு போட்டு அடைச்சு வச்சிருக்கிறதுக்குள்ள தனியான சைவத்துக்கு எதிரான சுதந்திரமான ஒரு மாற்று மரபு இருக்கு. இதுதாங்க வீர saivam. திருமந்திரத்துல இருந்துதான் நீங்க வந்து பசவண்ணர், அக்கமாதேவி, தெலுங்கு, கன்னடம் எல்லாத்துலயும் போச்சு பாருங்க. saivam அங்க வீர சைவமா மாறுது. வீர சைவத்துக்குமான வேர் என்பது திருமந்திரம் தான். ஆக இந்த இந்திய இந்த பக்தி இயக்க காலகட்டத்தில் தமிழில் உருவான அந்த தத்துவ மரபு தான் வெவ்வேறு விதமா போகுது. நீங்க அது பின்னாடி நாயக்கர் காலம் வரைக்கும் வருது. தெலுங்குல எழுதப்பட்ட இலக்கியங்கள் நம்ம மதுரையில திருமலை நாயக்கர் அவை அவையில பச்சைக்கப்புறப்பு வேங்கட கவி, சொக்கநாத சரித்திரம், நம்ம திருவிளையாடல் புராணம். கன்னடத்துல சுரங்கம சுரங்கர் சுரங்கர்னு ஒருத்தர், அறுபத்தி மூவர் புருஷ சரித்திரம், அறுபத்தி மூணு நாயன்மார். சரி, இந்த அறுபத்தி மூணு நாயன்மார் கதை எப்படி வந்துச்சுன்னா, saivam வந்து நம்ம பேராசிரியர் தீசு நடராஜன் சொல்லுவார், உறிஞ்சி திறன் கொண்டது, அடுத்தவன் அறி அடுத்தவன் இருந்து எடுத்துக்கிறது.
சமணத்துல அறுபத்தி மூன்று தீர்த்தங்கரர்களுடைய வரலாற்றை சொன்ன போது saivam வந்து அறுபத்தி மூணு புராண புருஷர்களுடைய வரலாற்றை சொல்கிறது. ஆக இப்படி இந்த saivam வைணவம் என்பது அன்றைய அரசினுடைய அரசு என்கிற நிறுவனத்தை தக்க வைப்பதற்கான ஒரு கருத்தியல் தளத்தை உருவாக்கியது. ஆனால் இதுல இலக்கிய அமைப்பு, இலக்கிய அடிப்படையில நீங்க வந்து பார்க்கும்போது நம்ம ஐயா பழ நெடுமாறன் சொன்னாங்க, எளிமையான மொழி, இசை, இதெல்லாம் மேலே எழுகிறது. ஆனா என்னன்னு ஒரு முக்கியமான Bakthi Ilakkiyam வந்து ஒரு தனி தொகுப்பா இருக்கு, நீங்க நிராகரிக்கவே முடியாது. பதினெண் மேல் கணக்கு, பதினெண் கீழ்கணக்கு, Bakthi Ilakkiyam. Bakthi இலக்கியத்துல பன்னிரு திருமுறை, நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், நாலாயிரம் பாட்டு, இதை வந்து நம்பியாண்டார் நம்பி தொகுக்கிறாரு, திருமுறையை நாதமுனி தொகுக்கிறார். ஆக இப்படி மிகப்பெரிய தொகுப்புகள் உருவானதற்கு பின்னால் அந்த தொகுப்பிற்குள்ள நிறைய அரசியல் இருக்கு. எப்படி சங்க இலக்கிய தொகுப்பிற்குள் அரசியல் இருக்கிறதோ Bakthi இலக்கியத்தினுடைய தொகுப்பிற்குள்ளும் மிகப்பெரிய அரசியல் இருக்கு. அதெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து ஆராய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதுபோல பின்னாடி saivam வந்து இந்த நம்ம Bakthi இயக்கம் என்பது ஒரு சித்தர் மரபாக மாறுகிறது. வடக்க போய் வடக்க வந்து துக்காராம், கபீர் இவங்கெல்லாம் வந்து இந்த நம்மகிட்ட இருந்து இந்த ஊற்றுக்களை Bakthi Tamil Bakthi மரபினுடைய ஊற்றுக்களை எடுத்துக்கொண்டு Bakthi அடுத்த கட்டத்துக்கு அது ஒரு ஞானியர் மரபாக, ஒரு மாற்று மரபு சிந்தனையாக, வைதீகத்திற்குள்ளிருந்தே சொந்த வர்க்கத்துக்குள்ளிருந்தே ஒரு எதிர்வர்க்கம் உருவாவதை போல வைதீகத்திற்குள்ளிருந்தே திருமந்திரம் போன்ற நூல்கள்லாம் ஒரு மாற்று மரபாக, ஒரு கவுண்டர் ட்ரெடிஷனாக உருவாகி அது ஒரு வைதிகத்துக்கு எதிரான வைதிகத்தின் புரோகித தன்மையை கண்டித்து அது சுயமான ஒன்றாக வளர்வதை பார்க்கிறோம். பின்னாடி வந்து அந்த மரபுல தான் தாயுமானவர், வள்ளலார், பாரதியார், நானும் ஒரு சித்தன் என்று சொல்லக்கூடிய அந்த சித்தர் மரபு தொடர்கிறது. அந்த சித்தர் மரபு சமய வெளியை கடந்து நம்ம ஆறுமுக தமிழன் சொல்ல போறாரு, ஒரு சமரச சன்மார்க்கமாக மாறுகிறது. சாதியும் தனந்தேன் சமயமும் தனந்தேன் என்று வள்ளலார் சொல்கின்ற வரைக்கும் உங்கள் தேவர் எங்கள் தேவர் என்று இரண்டு தேவரோ அங்கும் இங்கும் ஆகி நின்ற ஆதிமூர்த்தி ஒன்றளவா, அங்கும் இங்கும் ஆகி நின்ற ஆதிமூர்த்தி ஒன்றனில் வங்கவாரம் பேசுவோர் வாய்ப்புழுத்து மாழ்வரே. எல்லாம் ஒரே கடவுள் தான், பிரிவினை பேசுனீங்கன்னா வாய்ப்புழுத்து செத்து போவீங்க என்றார் சிவவாக்கியார். ஆக இப்படி இந்த saivam பின்னால் வருகின்ற போது ஞானியர் இயக்கமாகவும் சமயம் கடந்த ஒரு பொதுநெறியாகவும் மாறுகிறது. வைணவம் என்பதும் அது அதற்குள் வடகலை தென்கலை என்கிற பிரிவு உருவாகிறது. அந்த பிரிவு என்பதும் வைதீகத்திற்கும் தமிழ் அடையாளத்துக்குமான உள்முரண் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.